அதற்கும் அவர்கள் பசியவில்லை என்றால் பதினொன்றாம் தேதி துவங்கி இன்றைக்கு இருபதாம் தேதி வரை தினந்தோறும் பல நூற்று கணக்கான குழுக்கள் பல ஆயிரக்கணக்கான தோழர்கள் தமிழகத்தினுடைய மூளை குழுக்கள் சென்று பல லட்சக்கணக்கான மக்கள் மத்தியிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைத்திருக்கிற கோரிக்கைகளை எல்லாம் மிக விரிவாக பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள் இவர்கள் பிரச்சாரம் செய்தது மட்டுமல்ல மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளாக கோரிக்கைகளாக எதை சொல்லுகிறார்கள் என்பதை எல்லாம் நம்முடைய தோழர்கள் சேகரித்து வந்திருக்கிறார்கள் இன்றைக்கு மத்திய மாநில ஆட்சியாளர்கள் கடைபிடிக்கக்கூடிய மக்களுக்கு விரோதமான கொள்கைகளை அம்பலப்படுத்தியும் மக்கள் நலன் சார்ந்து நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஒரு மாபெரும் பிரச்சார இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி முடித்திருக்கிறது இந்த பத்து நாட்களும் இந்த பிரச்சாரம் வெகு சிறப்பாகவும் மிக அமைதியான முறையிலும் நடந்திருக்கிறது ஆனால் இன்றைய தினம் திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பில் நம்முடைய பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர் அருமை தோழர் சரத்குமார் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது முன்னணி பிஜேபி கட்சியை சார்ந்த குண்டர்கள் நம்முடைய பிரச்சார இயக்கத்திற்குள் புகுந்து நம்முடைய தோழர்கள் மீது கடுமையான தாக்குதலை நடத்தி திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர் அதே மாதிரி கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர்கள் தோழர் பாக்கியமோர்களும் தோழர் சண்முகம் அவர்களும் இப்போது திண்டுக்கல் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் திண்டுக்கல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தோழர்களை பார்ப்பதற்காக வந்த நம்முடைய தோழர்கள் தோழர்களை மீண்டும் திண்டுக்கல் மருத்துவமனை முன்பாக இந்து முன்னணி பிஜேபி குண்டர்கள் தாக்குதலை நடத்தி அந்த தாக்குதலில் காயமடைந்த நான்கு தோழர்கள் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த கொலை மறி தாக்குதலில் ஈடுபட்ட ஆர்எஸ்எஸ் எஸ் பிஜேபி குண்டர்களை இந்து முன்னணி குண்டர்களை உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புகிறேன் இது அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை ஆனால் இந்த இந்து முன்னனி ஆர்எஸ்எஸ் எஸ் நான் சொல்ல விரும்புவது செவ்வொழியிடம் வாழாட்டாதீர்கள் வாள் ஆற்றினால் வாள் ஒட்ட என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து கொள்ள வருவதை ஏனென்றால் ஒரு கண்ணத்தில் அடைந்தால் மறு கண்ணத்தை காட்டி என்பதற்கு நாங்கள் ஏசி சிம்பாரிசுகள் அல்ல நாங்கள் காரல் மார்க் சிம்பாரிசுகள் ஒரு கண்ணத்தில் அடித்தால் எதிரியனுடைய இரண்டு கண்ணத்திலும் மாறி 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 அடிக்கிற தம்பும் பிராணியும் செம்பொடியும் ஆகவே இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக ஆர் எஸ் எஸ் பிஜேபி தொண்டர்களுக்கு நான் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன் நீங்கள் ஒரு இடத்தில் தாக்கினால் தமிழ்நாட்டுடைய மூளை முடுக்கெல்லாம் நீங்கள் முறைப்படுவீர்கள் என்று நான் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன் நாங்கள் செய்த பிரச்சாரம் என்பது கொள்கை வழி சார்ந்தது மத்திய அரசாங்கத்துடைய மக்களுக்கு விரோதமான கொள்கைகளை எதிர்த்து நாங்கள் பிரச்சாரம் செய்வோம் அதிலே உங்களுக்கு மாறுபாடான கருத்து இருக்குமானால் நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள் அதற்கு பதிலாக எங்களுடைய பிரச்சாரத்தினுடைய வலிமையை எதிர்கொள்ள முடியாமல் நேரடி தாக்குதலே இறங்கினால் எங்களுடைய மூலவர்கள் சொல்லி நாம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள் என்று எங்களுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அத்தகைய நிலைமையை தயவு செய்து தமிழகத்திலே உருவாக்காதீர்கள் என்று அந்த குண்டர்களுக்கெல்லாம் எச்சரிக்கை செய்ய ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு என்னுடைய வேண்டுகோள் அவர்களை எல்லாம் உடனடியாக நீங்கள் பிடித்து சிறையிலே அடைப்பதுதான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வருவதற்கு வாய்ப்பே தவிர அவர்கள் வெளியிலே சுற்றுவார்களானால் நாங்கள் திருப்பி தாக்குவோம் தாங்க முடியாது என்பதை நான் என்ன விளையாடுறீங்க பத்து நாளா பிரச்சாரம் இருந்தது இல்ல எங்கேயாவது சின்ன அசம்பாவத உண்டா அமைதியான முறையில் பிரச்சாரம் நடந்தது அங்கே இத்தனைக்கும் தோழர் சரத்குமார் அவர்கள் அப்படியெல்லாம் அடாவடித்தனமா பேசக்கூடிய நபர் இல்லை அமைதியான முறையில் பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்தது பிரச்சாரத்தை துவக்கி வைத்தது எங்களுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் அருமை தொடர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் அவர் எப்படி பேசுவார் என்பது தமிழ்நாட்டில் இருக்க பெரும்பகுதியான மக்களுக்கு தெரியும் அவர் துவக்கி வைத்துவிட்டு ஒரு இறப்புக்காக சென்ற இடைவெளியில்தான் இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது சரி ஒரு இடத்தில் தாக்குதல் நடந்ததும் உடையாக புகார் செய்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் மறுத்து வற்புறுத்திவிட்டு அமைதியாக இருந்தால் மீண்டும் மருத்துவமனை முன்பாக இதே தாக்குதலை நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் திட்டமிட்டே இந்த தாக்குதலில் ஈடுபட்டு என்பதற்கு இந்த சம்பவங்கள் உதாரணம் ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் இதனை தவித காட்சியம் இல்லாமல் தாக்குதலில் ஈடுபட்ட குண்டர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் இந்த நேரத்திலே தான் அவர்கள் மாநிலம் முழுவதும் இப்போது முருக பக்தர்கள் மாநாடு என்கிற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் கிராமங்களில் நகரங்களில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரைக்கு திரட்டுகிற காரியத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டு முருகன் மீது பக்தியுள்ளதுக்கு போறாங்க வர்ஷா வருஷம் பங்குனி உத்தரத்துக்கு போறாங்க வர்ஷ வருஷம் திருச்செந்தூரிலே சூரிய சம்ஹாரம் வருஷா வருஷம் நடக்குது அதுக்கு போறாங்க திருத்தணியில கிருத்துகே என்ற பெயரில் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள் இந்த மாதிரியான முருகனுக்கான ஆண்டுதோறும் நிறைய விழாக்கள் நடைபெறுகிறது தமிழ்நாடு முழுவதிலிருந்து இருந்து சென்னையிலேருந்து நடந்து பழனிக்கு போறாங்க சென்னையிலேருந்து நடந்து திருச்செந்தூருக்கு போறாங்க திருத்தணைக்கு போறாங்க இந்த மாதிரி முருக பக்தர்கள் தானாக முன்வந்து கடவுள் மீது இருக்கிற பக்தியின் காரணமாக அவர்கள் ஒன்று சேருவதையோ இல்லாத நடத்துவதையோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எந்த விதமான குறையும் சொன்னதில்லை மாறாக அத்தகைய விழாக்கள் நடக்கிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்கள் நம்முடைய மக்கள் வெங்கண அமைப்பின் சார்பில் அன்னதானம் வழங்குவது நீர்நூறு வழங்குவது வைப்பது போன்ற உதவி செய்யக்கூடிய காரியத்தை நம்முடைய தோழர்கள் திருச்செந்தூரம் செய்கிறார்கள் பலனிலும் செய்கிறார்கள் திருத்தணியிலும் செய்கிறார்கள் ஆனால் இப்போது நடப்பது அப்படிப்பட்ட முருக பக்தர்களுடைய ஒன்று கூட அல்ல இப்போது அவர்கள் என்ன செய்கிறார்கள் கிராம போய் கூட்டத்தை நடத்தி நாங்கள் வண்டி ஏற்பாடு பண்றோம் நாங்கள் பஸ் ஏற்பாடு பண்றோம் நாங்கள் வேன் ஏற்பாடு பண்றோம் நீங்க வந்தா மட்டும் போதும் ட்ரெயின் விடுறோம் எங்க இருந்து எப்போலேருந்து ஃப்ரீயா ட்ரெயின் விடுறோம் நீங்க வந்தால் மட்டும் போதும் என்று சொல்லி பிஜேபி தலைவர்கள் தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் செய்து மக்களை திரட்டுகிற வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இது ஆன்மீக மாநாடா ஆன்மீக மாநாடு என்றால் பிஜேபிக்காரம் இருந்து அகில இந்திய தலைவர் அமித்ஷா வரைக்கும் திரையத்தில் எதற்காக ஈடுபடுகிறார்கள் ஆகவே இது ஆன்மீக மாநாடு அல்ல பிஜேபி நடத்தக்கூடிய அரசியல் மாநாடு இதை நான் சொன்னவர்களால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை மாறாக பிஜேபி தலைவர்கள் அனைவருமே இருபத்தி ரெண்டாம் தேதி முருகனை எங்கள் கையில் கையில் பிடிக்கிறோம் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் நடத்துறதுக்கு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அவங்க சம்பந்தப்படுத்துறாங்க இந்த மாதிரியான மத விழாக்களை எல்லாம் கலவரமாக்குவது என்பதுதான் அந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் அது விநாயகர் சதுர்த்தியாக இருக்கட்டும் பண்டியாக இருக்கட்டும் இந்த மாதிரியான விழாக்கள் எது வளர்ந்தாலும் அதை சம்பந்தமில்லாத இஸ்லாமிய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு விநாயகரை தூக்கி செல்வது கோயில் பண்டிகையை அங்கே போய் கொண்டாடுவது இந்த மாதிரியான மத வெறுப்பு அரசியலுக்கு மத விழாக்களை பயன்படுத்துவது என்பதை தான் எஸ் எஸ் பிஜேபி கூட்டம் நீண்ட காலமாக இந்திய நாடு முழுவதும் கடைபிடித்து வந்திருக்கிறது இதற்கு ஏராளமான உதாரணங்கள் இதற்கு ஏராளமான உதாரணங்கள் என்பது ஆகவே மதுரையில் நடக்கக்கூடிய ஆன்மீக மாநாடு என்கிற போர்வையில் பிஜேபி நடத்தக்கூடிய முடிய அரசியல் மாநாடு பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத வகையில் நடந்து முடிவதற்கு உரிய நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் ஏனால் நடத்தக்கூடிய வரலாறு அந்த மாதிரி இருக்கிறது இப்போது நீதிமன்றம் வேற அனுமதி கொடுத்து விட்டது அவர்கள் பல அனுமதியை நீதிமன்றத்தில் பெறுகிறார்கள் ஏனென்றால் நாம் எல்லாம் இளைஞர் அணியை வைத்திருக்கிறோம் மாதர் அணியை வைத்திருக்கிறோம் வழக்கறிஞர் அணியை வைத்திருக்கிறோம் ஆனால் பிஜேபி மட்டும்தான் நீதிபதிகள் அணியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றத்திலும் நீதிபதி உயர் நீதிமன்றத்திலும் அவர்களுக்கு நீதிபதிகள் அணிகள் மாவட்ட நீதிமன்றத்திலேயும் அவர்கள் நீதிபதிகள் அணி இருக்கிறது ஆகவே தங்களுக்கு வேண்டிய உத்தரவை பெறுவதற்கு யார் இந்த வழக்கே உட்காருகிறார்களோ அவர்களிடம் தனக்கு சாதகமான நீதிபதி எப்போது உட்காருகிறார்களோ அப்போது வழக்கை தாக்கல் செய்வது என்பதை அவர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் ஏற்கனவே இந்த வரக்கூடிய வாகனங்கள் பாஸ் என்று காவல்துறை இன்றைக்கு ஒரு அனுமதியை நீதிபதி கொடுத்திருக்கிறார் தெரியுமா மதுரைக்கு வரக்கூடிய வாகனங்கள் எதற்கும் பாசே வேண்டியது இல்ல நீங்க பாட்டில யார் வேணாலும் வரலாம் யார் வேணாலும் போகலாம் எந்த வண்டி வேணாலும் வரலாம் அதற்கு எந்த விதமான இடையூறோ எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை என்கிற முறையில் பாஸ் அந்த வாகனங்களுக்கு பாஸ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று வருவார்கள் என்பதற்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கிறதா உங்களுக்கெல்லாம் தெரியும் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்த போது குடிச்சவிக்கு முல்லமாறு ரவுடி கொலகார திருட இவன் பூரா தான் அந்த கட்சியில சேர்த்தார் இருந்தாலும் அவர் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த போது பிடித்த இந்த மாதிரியான குற்றவாளிகளை விட பிஜேபி தலைவராக ஆனதென்று பிறகுதான் ஏராளமான குற்றவாளிகளை பிடித்து தன்னுடைய கட்சியில் சேர்த்தவர் என்பது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஆகவே கட்சிக்காரர்கள் என்கிற போரவையில் நான் சொன்ன மாதிரி திருட முடிஞ்சது தீமுள்ளமாவே உலகாரம் மொத்த பேரும் மதுவையை கூடுவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது ஏனெனால் எந்த விதமான தடையுமே இல்லாத ஒரு நிலமையை நீதிமன்றம் ஏற்படுத்தும் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஒரு உறுதியான விழிப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாளைக்கு எத்தகைய அசமாக வேண்டுமானாலும் அமைதியாகவும் பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாத வகையிலேயும் அது நடந்து முடிவதை தமிழ்நாடு அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதே நேரத்தில் பிஜேபி இந்த மாதிரியான மத விழாக்கள் முழுவதையும் தங்களுடைய கலவரத்திற்கும் அரசியல் சுயலாபத்திற்காகவும் தான் கடந்த காலத்திலே பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற முறையில் முருகனுடைய உண்மையான பக்தர்கள் அந்த மாநாட்டிற்கு செல்வதை தவிர்ப்பதன் மூலமாக தமிழகம் மதச்சார்பற்ற சக்திகளுடைய கோட்டை மதச்சார்பின்மைக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கைகளும் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவு அளிக்க மாட்டார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அந்த மாநாட்டை தவிர்க்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த நேரத்தில் நான் மித்த பணியோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதே மாதிரி இந்த பிரச்சார இயக்கத்தில் நாங்கள் போன இடங்களில் பூரா நாங்கள் விட மக்கள் பேசுறது ரொம்ப ஜாஸ்தி ஒரு அம்மா சொன்னாங்க நான் போய் நோட்டீஸ் கொடுத்துட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தெரியுமான்னு ஒரு பெரிய அந்த கட்சி இல்லைன்னா எங்களை பதில் தான் இல்லைன்னா எங்களை பத்தி யாரும் பேச போறா வேற சில இடங்களில் நாங்கள் இங்கே நான்கு துறைமுறைகளாக குடியிருக்கிறோம் நான் குழந்தையாக இருந்த இருந்த போது இந்த இடத்திலே நாங்கள் கட்டி குடிவந்தோம் எனக்கு திருமணமாகி என்னுடைய குழந்தைகளுக்கு திருமணமாகி பேர பிள்ளையும் வந்து விட்டது ஏறத்தால ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்துல நாங்கள் குடியிருக்கிறோம் இதுவரை பட்டா தரவில்லை பட்டா கேட்டு கேட்டு மனு கொடுத்து கொடுத்து சளிச்சு போச்சு சார் நான் சாகுறதுக்குள்ளையாவது பட்டா இடத்துல செத்து போனும் நான் விரும்புறேன் அது பட்டா வாங்கி கொடுங்க வாழ்த்து கேட்கலாம் செத்து போனதாவது பட்டா இடத்துல நான் செத்து போறேன் எப்படியாவது இந்த பட்டா வாங்கி கொடுங்க இந்த பட்டா வேண்டும் என்கிற குரல் கிராமங்களோ நகரங்களோ இந்த பிரச்சார இயக்கத்தில் இல்லை எல்லா ஏகோபித்த கோரிக்கை என்பது வீட்டு பட்டா தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இருந்து இலவசம் அணைப்பட்டா என்பது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது தெரியுமா நாப்பத்தி ஒன்பதுல இருந்து அதாவது சுதந்திரம் வாங்கினதுல இருந்து ஆரம்பிச்சாங்க பட்டா கொடுக்கறதுக்கு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு எழுபத்தஞ்சு வருஷமா பட்டா கொடுத்தோம் பட்டா பிரச்சனை தீர்வேன் போற மக்கள் புறா பட்டா வாங்கினவங்க என்னைக்கு பட்டா இருக்குன்னு எங்கள்கிட்ட யாரும் சொல்லலை பட்டா இல்லாத மக்கள் புறா எங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க இப்ப எழுபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டில் பட்டா கொடுக்கப்பட்டு வந்த போது கூட பட்டா வந்து பல லட்சம் பேர் காத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் யாருக்கு பட்டா கொடுத்தீங்க ஒருவேளை பட்டா வாங்கினா பாகிஸ்தானுக்கு கூட்டானா இங்க பட்டா வாங்கிட்டு அந்த கூட்டங்களா இல்ல பட்டா வாங்கின இலங்கைக்கு கூட்டானா எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வருஷத்துடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்ட வருவாய்த்துறை மானிய கோரிக்கை மானிய கோரிக்கை நீங்க எடுத்து பாருங்க எல்லா மானிய கோரிக்கைகளிலும் பட்டா கொடுத்தோம் பட்டா கொடுத்தோம் இத்தனை லட்சம் பேருக்கு கொடுத்தோம் இத்தனை லட்சம் பேருக்கு கொடுத்தோம் என்கிற சாதனை பட்டியல் இல்லாத மானிய கோரிக்கையே கிடையாது அதை பூரா யாராவது ஒருத்தர் மனக்கெட்டு கூட்டுங்க நல்ல செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வரைச்சு இல்லை அதெல்லாம் பயன்படுத்தி சில நிமிடங்கள்ல நீங்க கூட்டிட முடியும் அப்படி கூட்டிங்கன்னா அநேகமாக தமிழ்நாட்டில் இருக்கிற குடும்பங்களின் எண்ணிக்கையை விட பட்டா வாங்கினா சேர்த்தான் சொல்றேன் தமிழ்நாட்டில் இருக்கிற குடும்பங்களின் எண்ணிக்கையை விட பட்டா கொடுத்த பட்டா எண்ணிக்கை ஜாஸ்தியாக இல்லை எங்கே தான் போது யாருக்கு தான் கொடுக்குறீங்க ஒருவேளை வேளை குடும்பமே திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருந்தால் கொடுத்த சக்களை எங்களுக்கு திரும்ப திரும்ப கொடுத்துருக்கீங்களா என்ன அது ஒரு ஆயுதா அது கொடுத்துங்க உண்மையிலேயே பட்டா இருக்கிற மக்கள் தான் எங்களுக்கு யாருமே வர்றதில்லைங்க பட்டா இல்லாத மக்கள் தான் நீங்கள் சொல்லிக்கொண்டு நான் இதில் நீர்ந்தலை பொறுப்போக்கு மேக்கால் புறம் போக்கு வண்டி பாதை புறம் போக்கு மரத்து வாங்கால் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு இருபத்தாறு வகையான புறம்போக்கு இருக்கு ஒன்று ரெண்டு கிடையாது இருபத்தாறு வகையான புறம்போக்கு இருக்கு இதுல நத்தம் புறம்போக்குன்னா அது வந்து குடியிருப்பு பகுதி அங்க வந்து பட்டா கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை மீதி புறம்போக்குல புறம் பட்டா கொடுக்கணும்னா அது ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கு ஆட்சேபனை எட்ட புறம்போக்குன்னு சொல்லி ரெண்டா பிச்சு வச்சுக்கிறான் நம்மால எந்த புறம்போக்க கண்ட எங்க காலியா இருக்கும் எங்க வட்டச்சேராளன் காமிச்சாரோ அங்க போய் நம்ம ஆள் கொண்டாயி போட்ட இது காளிமணியாதி அணிவு கூட வெளியூர்லேருந்து வந்தவனுக்கு தெரியாது அங்க இருக்கிற வட்ட செயலாளர் பகுதி செயலாளர் கவுன்சிலர் இவங்க எல்லாம் சரிப்பாடு கேட்டிக்கலாம் இருப்பு சார் இந்த மாதிரி பல்வேறு வகையான பொறுப்போக்குகளில் பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் நான் சொன்ன மாதிரி பல தலைமுறைகளாக இருக்கிறார்கள் இவர்கள் சட்டத்தை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் நான் என்ன கேட்க விரும்புறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இருந்தது போலத்தான் சென்னை மாநகரம் இருக்கிறதா என்கிற கேள்வியை நான் எழுப்போக்கிலே எக்காரணம் கொண்டு புட்டா வழங்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள் அனைத்தும் அகற்றப்பட வேண்டும் பழைய நிலைமைக்கு அந்த நிலத்தை கொண்டு வர வேண்டும் என்று உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ரொம்ப கரா உத்தரவு எந்த உட்கார்ந்து உத்தரவு உலகநேரு என்கிற ஏரியின் மேல் உட்கார்ந்து கொண்டுதான் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிடுகிறார்கள் மதுரை உயர் நீதிமன்ற கிளை உலக உலகநேரு என்கிற ஏரியின் மேல் தான் கட்டப்பட்டிருக்கிறது அந்த ஏரி மேல் உட்கார்ந்து கொண்டுதான் அவர்கள் கராராக உத்தரவிடுகிறார்கள் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் இப்போது அந்த உலகநேரி ஏரியை பழைய நிலைக்கு கொண்டு வரலாமா அப்படி என்றால் உயர் நீதிமன்ற கிளையை இடித்து தடைபட்ட வேண்டும் அப்படி செய்ய முடியுமா அரசாங்கம் தன்னுடைய தேவைக்கு என்று வருகிற போது நீங்கள் ஏரியை நீதிமன்றமாக பேருந்து நிலையமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகமாக அடுக்குமாடி குடியிருப்பாக ஏன் இருக்கக்கூடிய ஆவணியில் இருக்கக்கூடிய ஏரியை அரசாங்கமே விற்பனை செய்திருக்கிறது இடத்தை வீட்டு வசதி வாரியம் எடுத்து ஏரியை விற்பனை செய்திருக்கிறாங்க அரசாங்கம்தான் தப்பில்லை வட்ட செயலாளர்களுக்கு ஏரியா ஏரியில் போய் நடத்த வாங்கின ஒரு காலத்தில் ஏரியாக இருந்தது குட்டையாக இருந்தது குளமாக இருந்தது இப்போது அப்படி இருக்கிறதா என்று குறைந்தபட்சம் ஆய்வு செய்வதற்கு கூட பொறுமை இல்லையா உங்களுக்கு நீதிபதிகளுக்கு அரசாங்கத்திற்கு அது குட்டை புறம்போக்கு என்று ஆவணத்தில் இருக்கிறது சரி அவன் சொன்ன இடத்துல போய் பார்த்தா குட்டைய காணம் இந்த வடிவேல் வந்து கிணறு காணான்னு சொல்ற மாதிரி சரி குட்டை இருக்குன்னு சொல்றாங்களே குட்டா சார் தான் இருக்கலான்னு நான் நாங்கள் விழுந்துருக்கையா ஒரு மக்கள் வந்து மனு கொடுத்தாங்க எங்களுக்கு குட்டை போற போக்கு பட்டா கொடுக்க மாட்டேன் சார் நாங்க சரி வாங்க ஒரு குட்டைக்கு போவோம்னு போனேன் குட்டைய காலம் சரி நீ எப்போ நீ எத்தனை வருஷம் வந்திருக்க நான் இருபத்தஞ்சு வருஷமா அங்கதான் குடியிருந்தேன் ஐயா நீ வரும்போது குட்டைதான் கேட்டார் அப்பயும் குட்டையை காணா ஐயா குட்டை இருந்தா நான் எப்படி அதுல வீடு கட்ட முடியும் அப்படின்னு அந்த மாதிரி ஆவணத்துல பார்த்தா குட்டை காணா போற குட்டைக்கு பட்டா தர முடியாதுன்னு ஆளு யாரு நம்ம பிஓ வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் குட்டை ஆகவே அதற்கு பட்டா தர முடியாது சார் குட்டையை காண்டே அதெல்லாம் எனக்கு தெரியாது சார் பேப்பர்ல இருக்கு குட்டை பேப்பர்ல குட்டை இருக்கு தர முடியாது இது மாதிரி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது லட்சம் குடும்பத்தில் இந்த மாதிரியான நீர்நிலை புறம்போக்கு என்கிற காரணத்தினாலேயே பட்டா தர முடியாது என்கிற கணக்கிலே வருகிறார்கள் விஷயம் ஒரு விஷயம் தெரியும் அது கல்லாங்குத்து புறம்போக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஏர் கல்லாங்குத்து புறம்போக்கு தொண்ணூறாம் ஆண்டு வரை கல்லாங்குத்து புறம்போக்காகத்தான் ஆவணத்தை இருக்கிறது திடீர்னு தொண்ணூறாம் ஆண்டு அது நீர்நிலையாக மாறிவிட்டது சரி அப்படியேதான் கடல்களில் பூமிச்சே சொல்லி போய் பார்த்தாங்க காண கடலை கடலும் இல்லை ஆறு இல்லை ஏறு இல்லை புட்ட இல்ல பொலம் இல்லை எதுவும் இல்லை வீடுகள் தான் இருக்க சரி எப்படியா திடீர்னு தொண்ணூர்ல வந்து நீர்நிலை ஆச்சுன்னு கேட்டா ஆறு ஒடத்துக்கிட்டு தண்ணி வந்துதான் அடையாத ஆறு உணஞ்சு தண்ணி வந்துதான் ஆறு ஒனத்தான் தண்ணி வரலாம்னு செய்ய இது ஏன்னா உலக ஆசையே தண்ணி வந்ததுனால வந்து நீர்நிலையில் போகும்போது ஏதோ ஒரு இந்த மக்கள் நீதிக்கள் போகிறதுல எவ்வளவு ஒரு அதிகாரி எழுதி போயிட்டான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வழக்கு வருகிற போது நீதிபதிகள் என்ன சொல்கிறார்கள் இந்த தேதியில் நான் ஏற்கனவே சொன்னதெல்லாம் பழைய ஆவணங்களில் நீர்நிலை என்று இருந்தால் அந்த இடங்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு அந்த இடம் பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது ஒரு பகுதி நீதிபதியுடைய தீர்ப்பு அனையாபுத்தின் விஷயத்தில் ஏற்கனவே கல்லாங்குத்து புறம்போக்காக இருக்கிறது தொண்ணூறுல தான் நீர்நிலையாக ஆவணத்திலே மாற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இப்போது ஆவணத்தில் என்னவாக இருக்கிறதோ நீர்நிலை என்று இருந்தால் உடனடியாக விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் உன்ன போனா கடிக்குது பின்ன போனா அமைக்குது ஏதாவது ஒரு நியாயம் உண்டா ஆவணத்தை திருத்துகிறார்கள் தவறான தகவலை பதிவு செய்கிறார்கள் அதிகாரிகள் அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று நீதிபதி உத்தரவிடுவதற்கு பதிலாக இப்போது நீர்நிலை என்று ஆவணத்தில் இருக்கிற காரணத்தினால் அழகாத்தரக்காளி பண்ணது அப்படித்தான் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் காய் பிரச்சனை மட்டுமல்ல அது குறிப்பாக திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருவண்ணாமலை விழுப்புரம் கடலூர் இந்த மாவட்டங்களிலெல்லாம் இருளர் பழங்குடியின மக்கள் நீர்நிலை புறப்பகுதிகளில் வாழ்கிறார்கள் அது கரையோரமோ வாய்க்கால் கரையோரமோ குளத்தாங்கரையோரமோ அங்கேதான் அவர்கள் வாழ்கிறார்கள் ஏனால் அவர்கள் ஊருனுடைய மையப்பகுதியில் வாழ்வதற்கு அனுமதிக்கில்லை வேற வழியே இல்லாமல் இதற்கு அப்பாலே யாரும் போக முடியாது என்பதனால குற்றமா அந்த மக்களுக்கு இத்தனை ஆண்டுகள் ஆனதற்கு பிறகு அந்த மக்களுக்கான குடியிருப்பு உரிமையை உத்தரவாதம் செய்யாத சட்டப்படியான பட்டாவை வழங்காத குற்றவாளிகள் யார் ஆகவே இந்த பிரச்சனையில் இது தமிழ்நாடு முழுவதும் இந்த பத்து நாட்களில் நாங்கள் காது வலிக்க வலிக்க கேட்டிருக்கிற கோரிக்கை ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது நீதிமன்றத்தை காரணம் காட்டி நீங்கள் தப்பித்துக் கொள்வதை எங்களால் ஏற்க முடியாது சொன்னாலும் எல்லா தீர்ப்புகளையும் நீங்கள் எத்தனை தீர்ப்புகளை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு செல்கிறீர்கள் எத்தனை தீர்ப்பை நாங்கள் அமல்படுத்த முடியாது என்று கிடப்பிலே போட்டிருக்கிறீர்கள் அது என்ன வீடுகளிலே ஆக்கிரமிப்பை அகற்றுவது என்று சொன்னால் மட்டும் உடனடியாக

ஸ்டாலின் நகராக இருக்கிறதா அண்ணா நகராக இருக்கிறதா எம்ஜிஆர் நகராக இருக்கிறதா என்னவாக இருக்கிறது இப்போது எம்ஜிஆர் நகராக என்று சொன்னால் நாங்கள் பற்றா போடுவது எம்ஜிஆர் நகருக்கு தானே தவிர குளத்துக்கு அல்ல குட்டைக்கு அல்ல என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் இதை கண்டுபிடிப்பது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் பதினொன்றாம் ஆண்டிலிருந்து கல்லாங்கு கல்லாங்குப்பாக இருந்த புறம்போக்கை

இப்போது என்னவாக இருக்கிறது குடியிருப்பாக இருந்தால் அது எம்ஜிஆர் நகர் குடியிருப்பு என்ற ஆவணத்தில் திருத்துங்கள் பல்வேறு கோட்டம் முகப்பாக்கம் ஏரியிலே தான் இருக்கிறது புது பொழிவு பெற்றிருக்கிறது அங்கே லேக் வியூ அந்த போட்டிகளால் லேக் வியூனே போர்டே போட்டிருப்பாங்க ஆனால் லேக் இருக்காது லேக் வியூ இருக்கும் லேக் இருக்காது ஏன்னா ஏரியில தான் பல்வேறு கோட்டம் கட்டப்பட்டது இந்த மாதிரி எத்தனையோ உதாரணங்களை எங்களால் சொல்ல முடியும் அரசுக்கு தேவை என்றால் நீங்கள் எடுத்துக் நாங்கள் மக்களுக்கு தேவை ஆகவே மாற்றுங்கள் என்கிற கோரிக்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைக்கிறது இதுல என்ன உங்களுக்கு சங்கடம் இருக்க முடியும் ஆகவே நீதிமன்றத்தை கைதாக்குவதை விட்டுவிட்டு இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்பது என்பது சம்பந்தமாக அரசாங்கம் யோசிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதே மாதிரி கிராமப்புற மக்களுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கை இந்த நூறு நாள் வேலை திட்டம் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் வேலை உத்தரவாத சட்டம் ஒரு குடும்பத்திற்கு நூறு நாள் ஒரு வருடத்தில் வேலை கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஆனால் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இருந்து இந்த சட்டம் நடைமுறையில் என்கிறதும் பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அது குற்றயிரும் குல உயிரமாக மாறி போய்விட்டது நிதி ஒதுக்கம் மறுக்கிறார்கள் உரிய காலத்தில் கூலியை தருவதற்கு மறுக்கிறார்கள் ஏராளமான புதிய புதிய நிபந்தனைகளை விதிக்கிறார்கள் புதிய புதிய நிபந்தனைகளை விதிப்பதையாக பயனாளிகள் பட்டியல் வெளியேற்றப்படுகிறார்கள் கிராமப்புற மக்களுக்காக இருந்த ஒரே ஒரு வேலைவாய்ப்பு திட்டம் இந்த மகாத்மா காந்தி தேசிய வேலை மட்டவாத சட்டம் இப்போது அந்த சட்டத்தில் வெறும் எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் தான் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே ஒதுக்கப்பட்டது அதிலையும் ஏற்கனவே பத்தாயிரம் கோடி பாய்ச்சிருக்கு எத்தனை மாசமா மூணு மாசம் நாலு மாசம் பாக்கி நான் என்ன கேட்க விரும்புறேன் இப்போ தாசில்தார் இருக்காரு கலெக்டர் இருக்காரு எஸ்பி இருக்காங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு நாலு மாசம் சம்பளம் கொடுக்குறோன்னா கூட அவங்கெல்லாம் சமாளிப்பாங்க அவங்களுக்குலாம் எல்லாம் பேர் வெளியே இருக்கு மாசம் மாசம் சம்பளம் தானே கொழச்சுட்டு இருக்காங்க அவங்களுக்குலாம் கராரா முப்பத்தொன்னாம் தேதி கராரா சம்பளத்துக்கு கொடுத்துருவீங்க சமாளிக்க முடியுறவங்களுக்குலாம் முப்பத்தொன்னாம் தேதி கராரா சம்பளத்தை கொடுத்துருவீங்க இந்த பணம் வந்தாவா ரேஷன் அரிசியா வாங்க முடியும் இருக்கிற ஏழை பாலைகளுக்கு நாலு மாசமா சம்பளம் ஆக்கி வச்சிருக்காங்க ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமா பண்ணிய திங்கிற சோத்துல மண்ணி போடுறீங்க சாதாரண ஏழை இந்திய மக்களை பட்டியல் போட்டு கொழுகுக்கு உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே கிடையாது இந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் அல்லது கோடி ரூபாய் பணத்தை கராராக ஒதுக்கி மாநிலங்களுக்கு பணம் தெளிப்பது என்று அவ்வளவு பெரிய கஷ்டமா மத்திய அரசாங்கத்திற்கு அவரு வெறுப்பு ஏழைகள் மீது வெறுப்பு இந்த இந்த திட்டத்தின் மீது வெறுப்பு அந்த வெறுப்பின் விளைவாகத்தான் அவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் தவிர பணம் இல்லை என்பதனால் அல்ல மனம் இல்லை தான் பிஜேபி இந்த மாதிரியான மாநிலங்களை பழிவாங்குகிறது உழைப்பாளி கிராமப்புற மக்களை பழிவாக்குகிறது இதே போக்கிலே போனால் அதில் ஏராளமான பெண்கள் தான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் பெண்கள் தான் அதிகமான பயனாளிகளாக இருக்கிறார்கள் அதுவும் தனித்து வாழும் பெண்கள் விதவைகள் முதியவர்கள் பெற்ற பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள் இவர்கள் தான் அதிகமாக அந்த வேலையில் ஈடுபடுகிறார்கள் அந்த மக்களுக்கு எதிராக நீங்கள் செயல்படுகிறீர்கள் அந்த பாவம் உங்களை சுமார்ந்தால் அந்த கூலி பாக்கியை வைப்பதால் மட்டுமல்ல பாராளுமன்ற நிலைக்குழு இந்த திட்டத்தை செம்மையாக செயல்படுத்துவதற்கு ஆண்டுக்கு இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற நிலைக்குழு பரிந்துரை செய்திருக்கிறார் ஆனால் நாங்கள் சொன்னாதான் கேட்கல பாராளுமன்ற நிலைக்குழு சொல்றதாவது கேட்கணும் இல்ல ஆகவே இந்த பிரச்சார இயக்கத்தின் வாயிலாக கிராமப்புற மக்கள் நகர்ப்புற மக்கள் ஏழைகள் உழைப்பாளி மக்கள் அவர்களுடைய உள்ள குமரலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநிலம் முழுவதும் பிரதிபலித்திருக்கிறது அந்த எங்கள் முன்னால் அவர்கள் எழுத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் முன்வைத்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் மீது மத்திய மாநில ஆட்சியாளர்களுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம் மாநில அரசிடம் எடுத்துரைப்போம் கேட்கவில்லை என்றால் இடித்துரைப்போம் அதற்கும் அவர்கள் வசியவில்லை என்றால் போராடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்